அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends.
நாம் சந்தோஷமாக இருக்கிறது நம்ம கைகளில் தான் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமும் நாமள தான் இருக்க முடியும், அடுத்தவங்க கிடையாது. நாம் பண்ணுற மிஸ்டேக் தான் நம்ம லைஃப்பில் நிம்மதி இல்லாமல் போகுது. ஸோ அதுக்கு காரணம் பெண்கள் இந்த நாலு விஷயங்களை யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது. இந்த விஷயங்களை நீங்கள் சொல்லாமல் கரெக்டாக இருந்தீங்கன்னா நம்ம லைஃப் நமக்கு நிம்மதியாக போகும், கரெக்டாக போகும். அது என்னன்றதை இந்த vlogல பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த vlog மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபுல் டே vlog-ஐயும் பார்க்கலாம், அது கூடவே சில இன்ஃபர்மேஷனையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி ஒரு பிளானிங் பண்ணி வச்சுருந்தோம். அதனால் காலையிலேயே எல்லா வேலையுமே சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படின்ட்டு டீ போட்ட கையோட தோசைக்குமே நான் வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். அடுத்து முடிஞ்ச கையோடவே ஆப்பத்துக்கு ரெடி பண்ணிடுவேன். ஸோ எப்போவுமே தோசை மாவு எப்போல்லாம் அரைக்கிறனோ அப்போ கையோட ஆப்ப மாவு ரெடி பண்ணிவிடுவேன். இந்த மாவு ரெண்டும் இருந்துச்சுன்னா நமக்கு டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். டக்குன்னு ஏதாச்சும் சாப்பாடு செய்யலாம் அப்படிங்கிற டைமில் ஒரு தோசை ஊற்றிடலாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம ஆப்பம் ரெடி பண்ணிடலாம். ஸோ அதை முடிச்சுட்டு இந்த பழம் இருந்துச்சு, புட்டுப்பழம் எங்கள் ஊரில் சொல்லுவோம். இந்த புட்டுப்பழத்தை ஜூஸ் போட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு லாஸ்ட் டைம் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன் இது என்ன பழம்னு தெரியலை அப்படின்ட்டு. சில பேர் வந்து இது பேர் வெள்ளரி பழம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இதுக்கு பேர் மொளாம்பழம்ன்ட்டு இவ்வளோ நாளாக நான் தான் நினச்சிட்டு இருந்தேன் போல். ஸோ அதையுமே ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா மீன் வாங்கிட்டு வந்தாங்க. இதுக்கு பேர் காரல் மீன் அப்படின்னு சொல்லுவோம். எங்கள் ஊரில் குழந்தை பெற்றவங்களுக்கு இந்த மீன் அதிகமாக கொடுப்பாங்க. ஸோ இந்த மீன் அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா பால் சுரக்கும் குழந்தைங்களுக்கு. பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணும்போது நல்லா தாய்மார்களுக்கு பால் சுரக்கும் அப்படின்றதுக்காக இது கொடுப்பாங்க. இது மோஸ்ட்லி உரப்பு, அதாவது காரம் இல்லாமல் தான் பண்ணுவாங்க. ஏன்னா குழந்தை பெற்ற புதுசில் ரொம்ப காரம் எடுத்துக்கிற கூடாது அப்படின்ட்டு இந்த மாதிரி தேங்காய் பால் நல்லா திக்காக எடுத்து வச்சுட்டு அதில் தக்காளி போட்டு பிசைஞ்சிட்டு கறி மசாலா தூள், அடுத்து மஞ்சள் தூள் கொஞ்சமாக, பூண்டு வந்து நல்லா தட்டிட்டு இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் மசாலா அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கறி மசாலா தூள் இதுதான் இதுக்கு வந்து ரொம்பவே முக்கியமான இன்க்ரீடியன்ஸு. அந்த காலத்தில் ரொம்ப முன்னாடி காலத்துலலாம் இது எல்லாமே அம்மியில் போட்டு அரைச்சி இந்த குழம்பு வைப்பாங்க. ஸோ அது இன்னும் டேஸ்ட் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். நாங்கள் வந்து எப்போவுமே இந்த காரல் மீன் வாங்கினாலே இந்த குழம்பு தான் வைப்போம். இதுக்கு பேர் மஞ்சப்பால் ஆனோம் அப்படின்னு சொல்லுவோம். சில பேர் வந்து காரல் சூப்பு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதை வந்து லைட்டாக தாளிச்சு விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்துற வேண்டியதான், அவ்வளோதான். அண்ட் சைட் டிஷ்க்கு வந்து வெஜிடபிள்ஸ் எதுவுமே பண்ணலை. ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நம்ம சீக்கிரமாக நம்ம வெளியில் கிளம்புற வேலை இருக்குது, அதனால. ஸோ காலையிலேயே டக்கு டக்குன்னு என்னென்ன வேலை பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாமே பிளான் பண்ணி ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே போய்கிட்டு இருந்துச்சு.
இந்த ஆணை வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக மீன் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கும் கம்மியாக தான் கொதிக்க வைக்கணும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வைக்கணும், இல்லைன்னா அந்த மீன் வந்து அப்படியே உடஞ்சி போயிடும். ஸோ அவ்வளோதான். அண்ட் இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங்கும் இருக்குது. எந்த ஒரு பொருள் வீட்டுக்கு வாங்குறதா இருந்தாலுமே ஒன்றுக்கு பத்து டைம் நான் வந்து யோசிப்பேன். மணி சேவிங் டிப்ஸ்லேயும் நான் சொல்லியிருப்பேன், ஒரு பொருள் நம்ம வீட்டுக்கு தேவையானது அப்படின்னா அது அவசியமாக ஆடம்பரமா அப்படின்ட்டு யோசிங்க. யோசித்து கொஞ்சம் டைம் கொடுங்க. ஒரு ஒன் வீக் இல்லைன்னா ஒரு ஒன் மந்த்து கூட டைம் கொடுங்க. நல்லா யோசிச்சுட்டு அந்த பொருள் அப்புறமா வாங்குங்க அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு சொல்லும்போது கண்டிப்பாக நானும் அதை ஃபாலோ பண்ண தான் செய்வேன். இந்த தோசைக்கல் பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராக நான் யோசிச்சுட்டே இருந்தேன், வாங்குவோமா வேணாமா அப்படின்ட்டு. ஆல்ரெடி என்கிட்ட தோசைக்கல் ஒன்று இருக்குது. அண்ட் நான்ஸ்டிக்லேயுமே நான் யூஸ் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் நான்ஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த மேலே உள்ள அந்த கருப்பு கருப்பாக உள்ளது எல்லாமே லைட்டாக கொஞ்சம் உரியிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது வந்து ஸ்லோ பாய்சன் அப்படின்ட்டு அது நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு டோட்டலாக அவாய்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தோசைக்கல் தான் நார்மலாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் இந்த தோசைக்கல்லுமே பிரியாணி பண்ணும்போது ஃபைனலாக நம்ம தம் போடும்போது தோசைக்கல் மேலே வச்சு தம் போடுவோம். ஸோ இப்படியே பண்ணும்போது எனக்கு தோசை ஒழுங்காக வர்றதும் இல்லை. அதனால கண்டிப்பாக இது வாங்கியே ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். அது மட்டும் இல்லை, நம்ம நான்ஸ்டிக்கில் யூஸ் பண்ணும்போது தோசை வந்து அடியில் ஒட்டாமல் வரதான் செய்யும். பட் அது வந்து ஹெல்தி கிடையாது, அன்ஹெல்தி தான். ஆனால் நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த கேஸ்டர் அயனை நம்ம யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு நான் ஆன்லைனில் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ ஓப்பன் பண்ணாமே வச்சுருந்தேன் வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக. இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணேன். தோசை மாவுமே காலையில் அரைச்ச மாவு கொஞ்சமாக இருந்துச்சு. அதில் ஃபுல்லாக புளிக்கலை, புளிச்சாதான் நம்ம தோசை ஊற்றணும். ஸோ ஃபைஹா பேபிக்கு மட்டும் ஒரே ஒரு முட்டை தோசை மட்டும் ஊற்றி பார்த்தேன், நல்லா வந்துச்சு. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் சாட்டிஸ்ஃபைட் ஆகிடுச்சு. அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே ப்ரிப்பரேஷன் முடிஞ்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து face pack, hair pack, bath powder அந்த ப்ரிப்பரேஷன் நடந்துட்டுருக்கு. ஃபேஸ் பேக்குக்கு ஒரு பேட்ச் எல்லாமே முடிச்சுட்டு செகண்ட் பேட்ச் வந்து இப்போ நான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். லாஸ்ட் டைம் வந்து நிறைய பன்னீர் ரோஸ் வாங்கி காய வச்சுருந்தேன். ஸோ வெளியில் ட்ரையான ரோஸ் வாங்குறதை விட வீட்டில் இந்த மாதிரி வாங்கி காய வைக்கும்போது அந்த பூ வந்து நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம கஸ்டமர்ஸ்க்குமே பெனிஃபிட் வந்து டபுள் மடங்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கி எல்லாமே நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ உள்ள காலம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கெமிக்கல் உலகமாக மாறிடுச்சு. நீங்கள் டெய்லி குளிக்கும்போது பன்னீர் ரோஸ் அண்ட் செம்பருத்தி போட்டு குளிச்சிங்கன்னா உங்கள் சருமம் வந்து நல்லா மினுமினுப்பாக கலராக மாறிடும் அப்படின்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். மூணாவது நாள் நம்ம ட்ரை பண்ண முடியாது. ஏன்னா அந்த ரோஸ் வந்துட்டு நமக்கு டெய்லி கிடைக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. அண்ட் செம்பருத்தி ஆல்சோ அப்படி தான். ஸோ அதுக்கு தான் நம்ம பாத் பவுடரை வாங்கி நீங்கள் ஈஸியாக யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஃப்ரெஷ்ஷாகவே எல்லாத்தையுமே கொண்டு வந்து சுத்தமான முறையில் ப்ரிப்பேர் பண்ணி இந்த பாத் பவுடர் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் சேர்த்துருக்கக்கூடிய பயறு வகைகளாகட்டும், பருப்பு வகைகளாகட்டும், இல்லை பூக்கள் வகைகள் எல்லாமே உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. ஸோ நம்ம நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் பதினாறு வகைகளை நம்ம சேர்க்கறதுனால நம்ம ஸ்கின் நல்லா ஒயிட் ஆகும். ஸ்கின்ல உள்ள சன்டேனை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ ஸ்கின்னை வந்து ஒயிட் ஆக்கினா மட்டும் போதாது, சில பேருக்கு ஸ்கின்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ சருமத்தில் ஏதாச்சும் பிரச்சனைகள், அலர்ஜி பிரச்சனை, அது வந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதோட அந்த தழும்பு எல்லாமே கருப்பு கருப்பாக இருக்கும். ஸோ ஸ்கின்னு ஃபுல்லாகவே இருக்கும். சில பெண்களுக்கு தொடை பகுதியில் ரொம்ப கருமையாக இருக்கும், அதை வெளியில் சொல்லவும் முடியாது. பட் அதை க்யூர் ஆனால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்படி தான் நம்ம கஸ்டமர் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எவ்வளவோ க்ரீம் யூஸ் பண்ணால் இது போகலை, ஆனால் இந்த பாத் பவுடர் யூஸ் பண்ணி தொடையில் இருக்கக்கூடிய அந்த கருமை எல்லாமே போயிடுச்சு அப்படின்ட்டு ஒரு சிஸ்டர் வந்து ஹாப்பியாக ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு காரணம் அம்மா செய்திருக்கக்கூடிய இந்த பொருட்கள் தான். ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் எல்லாமே ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. ஏன்னா எல்லா பொருட்களுமே நல்லா வெயிலில் ஒரு ஒன் வீக்குக்கு காய வச்சு அதுக்கப்புறம் தனித்தனியாக ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்து ஃபைனலாக ஹேர் பேக்குக்கு மட்டும் நான் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ வீட்டில் வச்சு தான் எல்லாமே நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நானே தனியாக தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதனால ஹால் ஃபுல்லாக இப்படி தான் திங்ஸ் அப்படியே பரத்தி வச்சுருப்பேன். இது எல்லாம் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணுறதுக்கே எனக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். ஏன்னா இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா ஹேர் பேக்குக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்த்து இப்போ நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கருவேப்பிலை நம்ம அதிகமாக சேர்க்குறோம். எல்லாருக்குமே தெரியும் ஹேர் பேக் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத் ஆகுது அப்படின்றத நிறைய ஃபீட்பேக் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இதை பற்றி திரும்ப நான் சொல்லணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஸோ நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே குவாலிட்டியான ப்ராடக்ட். ஸோ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலி எல்லா ப்ரிப்பரேஷனுமே முடிச்சுட்டு வீடுமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு காலையிலேயே கொஞ்சம் நேரம் சீக்கிரமாகவே நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா பாம்பனுக்கு. ஸோ பாம்பனுக்கு போயிட்டு அப்படியே ராமேஸ்வரம், தனுஷ்கோடி எல்லாமே போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக பார்க்கலாம். அண்ட் பார்க்கும்போது நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம எப்படி வாழணும், எந்த மாதிரி வாழணும், நம்ம நிம்மதியாக ஹாப்பியாக வாழ்கிறது எல்லாமே நம்ம கைகளில் இருக்குது, நம்ம எண்ணங்களில் இருக்குது. நம்ம எண்ணம் எப்போவுமே தூய்மையான எண்ணமாக, நல்ல எண்ணமாக இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக நல்லதாக தான் இருக்கும். இந்த டைமில் சில பேர் நினைப்பீங்க, அப்போ நான் மட்டும் என்ன கெட்ட எண்ணமாக நினைக்கிறேன், நான் நல்ல எண்ணம் தான் நினைக்கிறேன், ஆனாலுமே என் Life வந்து அவ்வளோவா சொல்லிக்கிற அளவுக்கு இல்லையே அப்படின்ற மாதிரி சில பேரோட மைண்டில் ஓடும். இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, பெண்கள் நாம் வந்துட்டு சில விஷயங்களை வெளியில் சொல்லிடுறோம், அதனால தான் இவ்வளோ மிஸ்டேக்கு நடக்குது. ஸோ நாலு விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. இந்த சீக்ரெட்டான நாலு விஷயம் என்ன அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, இந்த ஃபினான்ஷியல் விஷயத்த நம்ம வெளியில் சொல்லக்கூடாது. அதாவது நம்ம பணம் வரவு நம்மக்கிட்ட அதிகமாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஃபினான்ஷியல் விஷயத்தில் கொஞ்சம் நம்ம லோவாக தான் இருக்கோம் அப்படின்னாலுமே சரி, நமக்குள்ளேயே தான் இருக்கணுமே தவிர அதை அடுத்தவங்க கிட்ட சொல்லக்கூடாது. சில பேர் வந்து அடுத்தவங்க கிட்ட சொல்லும்போது அதிகமாக பணம் இருக்குது சொல்லும்போது அது ஒரு கெத்தா ஒரு பந்தாவாக நினச்சி நம்ம சொல்லுவோம். ஆனால் அது நல்லது கிடையாது. அதே மாதிரி நம்ம கிட்ட பணமே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட சொன்னால் ஏதாச்சும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினச்சி நம்ம சொல்லுவோம், அதுவும் நல்லது கிடையாது.
ஏன்னா ஒருத்தவங்க உங்ககிட்ட சில விஷயங்களை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி தெரியும், ஆனா அதை போய் பத்து பேர்கிட்ட சொல்லுவாங்க. ஒருத்தவங்களை நம்மளை எடை போடுறதுக்கு காரணம் நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கள் தான். நம்மக்கிட்ட நாலு பேர் பழகுறாங்க அப்படின்னா நாலு பேருமே நம்மக்கிட்ட ட்ரஸ்டாக இருப்பாங்க, நமக்கு அப்படியே உண்மையாக இருப்பாங்கன்னு நம்ம கண்மூடித்தனமாக நம்பிடக்கூடாது. லைஃப்பில் ஒருத்தவங்க இல்லைன்னா ரெண்டு பேர் மட்டும் ட்ரஸ்டட் பீப்புளாக வச்சுக்கோங்க. உங்களுடைய சீக்ரெட் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய கூட பிறந்தவங்களா இருக்கலாமே தவிர பேசுகிற எல்லார்கிட்டையுமே எல்லா விஷயங்களுமே ஷேர் பண்ணவே கூடாது அப்படிங்கிற இந்த பாயிண்ட்டை கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக சில பேர் ஒரு விஷயம் யோசிச்சு வச்சுருப்பாங்க, நம்ம லைஃப்பில் இது பண்ணலாம் அது பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனால் அதை பத்து பேர்கிட்ட சொல்கிறது, நான் இது பண்ண போகிறேன், நான் அது பண்ண போகிறேன், இப்படி பண்ண போகிறேன், அப்படி பண்ண போகிறேன், அதான் அது பண்ணவே முடியாமல் ஒரு சுச்சுவேஷனாக போய் முடிஞ்சிடும். இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். எல்லாத்தையுமே எல்லார்கிட்டையும் சொல்லாதீங்க. ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ண போகிறீங்க, நான் இதை சேமிக்க போகிறேன், இந்த மாதிரி அமௌண்ட் நான் வந்து சேமித்து ஒரு காயின் வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு உங்கள் மனசில் நினச்சிங்கன்னா மனசுலேயே வச்சுக்கோங்க. அந்த காரியத்தில் இறங்குங்க. அது பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் யார்கிட்டையும் சொல்கிறதா இருந்தால் சொல்லிக்கலாம். இதையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னும் சில பெண்கள் பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பில் ஏதாச்சும் பண்ணணும், ஏதாச்சும் பண்ணி சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ச ஒரு டெய்லரிங் கோர்ஸ் ஏதாச்சும் படிச்சுட்டு நான் முன்னேற போகிறேன், இந்த மாதிரி நான் படிச்சுட்டு இருக்கேன், இதை படிச்சுட்டு நான் அடுத்து நான் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட சொல்லுவீங்க. நீங்கள் சொல்லும்போது ரொம்ப பியூர் ஹார்ட்டாக தான் சொல்லுவீங்க, இதை நான் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு மோட்டிவேஷனோட. ஆனால் கேட்கக்கூடியவங்க இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காத, உனக்கு முடியுமா, இப்படி உள்ள குடும்ப சுச்சுவேஷனில் உன்னால் இதெல்லாம் பண்ண முடியாது, குழந்தைங்க இருக்குது, உனக்கு அந்த டேலண்ட்லாம் அவ்வளோவா இல்லை, நீ தேவையில்லாமல் உன்னோட பணத்தை வேஸ்ட் பண்ணுற, அப்படி இப்படின்னு ஏதாச்சும் சொல்லி குழப்பி விட்டு உங்களோட மைண்டு அப்படியே பிரைன் வாஷ் ஆகிடும். ஸோ நீங்கள் எடுத்த முடிவுலேருந்து அப்படியே நீங்கள் பின்வாங்கி வர்ற மாதிரி ஆகிடும். என்ன பண்ணுறதா இருந்தாலுமே வெளியில் சொல்லாதீங்க, செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நில்லுங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அடுத்ததாக மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலி விஷயங்களை முக்கியமாக வெளியில் சொல்லவே கூடாது. அது ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலுமே ஃபேமிலி விஷயங்களை வெளியில் சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம ஃபேமிலியில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் விஷயமா இருந்தாலுமே அது நடந்து கொஞ்ச நாள் அது சரியாயிரும். ஸோ நமக்குள்ளேயே பேசி தீர்த்து அதை சரி பண்ணிடலாம். ஆனால் அந்த விஷயங்களை நீங்கள் வெளியில் சொல்கிறதால அந்த பிரச்சனை இன்னும் வெளியில் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அது பத்தா திரிச்சு பேசுறதுக்காக நிறைய பேர் காத்துட்ருப்பாங்க. இல்லை யார்கிட்டயாச்சும் சொல்லி எனக்கு வந்து சஜஷன் கேட்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ரொம்ப ரொம்ப நம்பிக்கையான ஒரு நபர் அப்படின்னு இருப்பாங்க. உங்கள் ஃப்ரெண்டோட சர்க்கிள்லையோ வேற யாராச்சும் இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ்லையோ, இவங்க கிட்ட கேட்டால் நமக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும், இவங்க கிட்ட கேட்டால் ஒரு நம்மளால் ஒரு நல்ல ஒரு முடிவெடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு நபர் இருப்பாங்க. அவங்க கிட்ட மட்டும் சொல்லி இந்த விஷயம் வெளியில யாருக்கும் தெரியாம பார்த்துக்கிறங்க, இதுக்கான சொல்யூஷன் நீங்கள் தான் எனக்கு தரணும் அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். பட் அந்த பீப்புள் வந்து ரொம்பவே ஒரு நம்பிக்கையான ஒரு நபராக இருந்தால் மட்டுமே இந்த விஷயத்த பண்ணுங்க. இல்லைன்னா உங்களுக்குள்ளேயே நீங்கள் பேசி தீர்த்துக்கிட்டு அந்த விஷயம் வெளியில போகாமல் பார்த்துக்கோங்க.
அடுத்து நாலாவது விஷயம், முக்கியமான விஷயம். இது எல்லா பெண்களுக்குமே வேணும். ஸோ இதுவரை நீங்கள் கேட்ட பாயிண்ட்டை விட இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு தான். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள விஷயங்களை வெளியில் சொல்லாதீங்க, ஷேர் பண்ணாதீங்க. ஸோ உங்கள் ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். அதை வந்து ஆறுதல் தேடுறதுக்காக நீங்கள் வேற ஒரு பெண்கிட்டயோ இல்லை வேற யார்கிட்டயோ நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் அந்த விஷயம் உங்களுக்கு ஆறுதலை தரும்னு நினச்சி சொல்கிறீங்க. பட் அதை ஆறுதல் தராது. அந்த பிரச்சனையை ரெண்டு மடங்காக கூட்டி உங்களுக்கு தந்துடும். எப்போவுமே எந்த விஷயம் ஃபேமிலி விஷயமானாலும் இல்லை ஃபினான்ஷியல் விஷயம் இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள எந்த விஷயமா இருந்தாலுமே ஒரு முக்கியமான ஒரு நம்பிக்கையான ஒரு நபர்கிட்ட மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அதுவுமே ரொம்ப யோசிச்சுக்கோங்க, இந்த நபர்கிட்ட சொல்கிறோம், இந்த விஷயம் நமக்கு சேஃபாக இருக்குமா, செக்யூராக இருக்குமா அப்படின்னு ஒன்றுக்கு ரெண்டு டைம் நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ ரீசெண்டாக லைஃப் கோச்சிங்கில் நம்ம கிட்ட வரக்கூடியவங்க சொல்லக்கூடிய பிரச்சனை என்னென்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனை தான். மோஸ்ட்லி அந்த விஷயந்தான். ஒன்று ரெண்டு தான் மாமியார் மருமகள் பிரச்சனை வருது. ஸோ அதையுமே சால்வ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம வெளியில் யார்ட்டையுமே சொல்ல முடியாது. அப்படியும் சொல்லலாம் அப்படின்னு ஒருத்தவங்க அவங்களுடைய தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி அந்த விஷயம் இன்னும் பெரிய பிரச்சனையாகி, ஸோ இருந்த பிரச்சனையே பரவாயில்லையே, இதுக்கு இது டபுள் மடங்காயிடுச்சு அப்படின்னு ரொம்ப அவங்க Stress ஆயிட்டாங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், எப்போவுமே நம்பிக்கையானவங்க கிட்ட மட்டும் சொல்லுங்க. நம்மளால் சரி பண்ண முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக சரி பண்ணுங்க. அண்ட் வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். சினிமாவில் பார்க்குற மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு டெய்லி அப்படியே டூயட் பாடிட்டு அப்படியே சாங் பாடிட்டு சந்தோஷமாக ஹாப்பியாலாம் இருக்க மாட்டாங்க. சில பிரச்சனைகள் வரும், சில மைண்ட் வந்து Stress ஆகும். ஸோ அவங்க வந்து Stress ஆக இருக்கும்போது நீங்கள் ஆறுதலாக இருங்க. நீங்கள் Stress ஆக இருக்கும்போது அவங்கள ஆறுதலாக இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் அதை மனசில் பொருட்படுத்தாமல் உங்களோட அன்பை நீங்கள் எப்போவுமே பியூராக கொடுங்க. ஸோ நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் இந்த பிரபஞ்சத்தில் டபுள் மடங்காக நமக்கு கிடைக்கும். ஸோ எல்லார்கிட்டையுமே அன்பாக இருப்போம், அந்த அன்பு நமக்கு டபுள் மடங்காக திரும்ப கிடைக்கும். ஸோ நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.